திருக்குழந்தை என்று சொல்லப்படும் பெருங்குளம் எண்பத்தி நாலாவது திவ்யதேசம். மாயக்கூத்தனாய் சற்றே பெரிய குளத்தங்கரையில பெருமாள் எழுந்துள்ளிருக்கிறார். கூடச் சென்னேன் இனியன் கொடுக்கேன் கோள்வல நெஞ்சத் தொடக்கமெல்லாம் பாடற்றொழிய இடந்து வைகள் பல்வளையார் முன் பரிசழிந்தேன் மாடக்கொடிமதில் தென்குழந்தை வன் குடபால் நின்ன மாயக்கூத்தன் ஆடல் பரவ உயர்த்தவெல்போர் ஆழிவலவனை ஆதரித்தே. ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். இந்த திவ்யதேசத்துக்கு பெருமாள் மாயக்கூத்தனாக சோர நாட்டியனாக எழுந்துள்ளிருக்கார். கூத்தன் ஆடுபவன், நாட்டியம் பண்றவர். எதுக்காக இங்கே அவர் நாட்டியம் பண்ணிட்டு இருக்கார்? வேதசாரன் ஒருத்தர் குமுதவல்லிங்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டார். அவர்களுக்கு கமலாவதிங்கிற பெண் பிறந்தாள். அவளுக்கு வயசு வந்த உடனே மாப்பிள்ளை பார்த்தா. அவ சொல்லிட்டா, பன்னிண்டா பெருமாளைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன், மானிடவர்க்கென்னு பேச்சுப்படில் வாழகில்லேன், மனிதனுக்கு மனம் முடிக்கிறதா இருந்தா உயிரை விட்டுடுவேன்னா. சரி, இந்த பெருமாளே வந்தார், திருக்கல்யாணம் பண்ணினுட்டார். கருட வாகனாரூடனாக எழுந்தருளி பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு இங்கேயே இருந்துட்டு இருக்கார். இதுக்கப்புறம் அஸ்மசாரன், அஸ்மசாரன் ஒரு அசுரன், அவன் குமுதவல்லியை, அப்படின்னா பெருமாளுக்கு மாமியார, மனைவி அல்ல, குமுதவல்லியை களவாடி கொண்டு போய் எங்கோ மறைத்து சிறையில வச்சுட்டான். பெருமான் கருட வாகனத்திலே எழுந்தருளி அவனோட நீண்ட போர் புரிந்தார். அவன் அங்கிருந்து இங்கு வந்து போர் புரிந்தான். தை மாசம் பௌர்ணமி அன்று பூஷ நட்சத்திர தன்னைக்கு தோன்றி அவனையும் அழித்து தாண்டவமாடுகிறா போலே போர் செய்து ஜெயித்து முடித்தாராம். அதனால இன்னைக்கும் கருடோத்சவம் ரொம்ப பிரசித்தமான கருடன். கருடன் அந்த ஊர்ல உற்சவமூர்த்தியா தான் இருக்கார். தயாரா புறப்படுறதுக்கு நிலையில அங்க கருடன் இருக்கிறார். ஆச்சரியமான திவ்யதேசம். பெருமாள் சோரநாத பெருமாள், ஸ்ரீனிவாசன்கிற திருநாமமும் உண்டு. கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம், மாயக்கூத்தன் என்ன திருநாமம், குழந்தை வள்ளி தாயார் அல்லது கமலாதேவி நாச்சியார். பெருங்குளம், பெருங்குளத்தோட ஆனந்த நிலைய விமானம். பிரகஸ்பதிக்கும் வேதசாரனுக்கும் பிரத்யக்ஷமா சேவை சாதித்த பெருமாள் பெருங்குளத்து மாயக்கூத்தன் தற்போது வர்ணகலாபத்தோடு எழுந்தருளியிருக்கிறார். ஒரு சில பெருமாள்லாம் வர்ணத்தில் இருக்கா. கருப்பா இருக்கிறத சேவிக்கிற பெருமாள் ஒரு மாதிரி, வர்ணத்தோடு இருந்தார்னா இன்னும் நமக்கு மனசு ஈர்க்கிறாப்பில் இருக்காரோ இல்லையோ, அதை போல இருக்கிற பெருமாள் அவசியம் பக்தர்களுக்கு அனுகிரகிப்பார்.